Hello everyone, welcome to Karthi News. Gautam Gambhir India டீமுக்கு கோச் ஆனப்ப இருந்து இந்தியா ஃபஸ்ட்டு விளையாட போகிற சீரீஸ் ஸ்ரீலங்கன் டூர். ஸ்ரீலங்கன் டூரில் போய் இந்தியா 3 T20, 3 one day ஆட போகிறாங்க. அதுக்கான டீம் செலெக்ஷன் இப்போது பிளானில் இருக்குது. இந்தியா T20 டீமுக்கு சூரியகுமார் யாதவை ஃபுல் டைம் கேப்டனாக போடலாம் அப்படின்னு ஒரு பேச்சு நிலவிட்டு இருக்கு. ஹார்திக் பாண்டியா இந்தியா டீமுக்கு வைஸ் கேப்டனாக இருந்துட்டு இருந்தார். ஐபிஎல்லையும் ஒரு கப்பு ஜெயிச்சிருக்காரு. ஆனால் ஹார்திக் பாண்டியா வேணாம், நம்ம சூரியகுமார் யாதவை ஃபுல் டைம் கேப்டனாக போடலாம் அப்படின்னு ஒரு டெசிஷனுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் ஹார்திக் பாண்டியா சீக்கிரம் இன்ஜுரி ஆகிடுறாரு. அது இல்லாமல் 2025, 2027 இந்த ரெண்டு டைம்லேயும் சாம்பியன்ஸ் ட்ராஃபி அப்புறம் வேர்ல்ட் கப் இருக்குது. அதுக்கப்புறம் 2026இல் ஒரு T20 world cup இருக்குது. இதனால் ஹார்திக் பாண்டியாவை ஒர்க்லோட் மேனேஜ்மெண்ட் பண்ண வைக்கணுமோ, அது இல்லாமல் கண்டினியூவாக பெரிய டோர்னமெண்ட் ஆடும்போது ஹார்திக் பாண்டியாவால் எல்லா T20 கேமும் ஆட முடியாது. அதனால் ஒரு proper full time T20 captain போடலாம் அப்படின்னு சொல்லி சூரியகுமார் யாதவை போட்டிருக்காங்க. சூரியகுமார் யாதவ் வந்து மெயின்லி T20 மட்டும்தான் ஆடுறாரு. T20யில் நம்பர் 1 பேட்ஸ்மேன். T20யை அவரால் நல்லா எடுத்துகிட்டு போக முடியும். இந்தியாவுக்கு ஆல்ரெடி 7 மேட்ச் கேப்டன்சி பண்ணியிருக்க சூரியகுமார் யாதவ் அதில் 5 மேட்ச் ஜெயிச்சிருக்காரு. மும்பை இந்தியன்ஸ்லேயும் ரோஹித் சர்மாவுக்கு வைஸ் கேப்டனாகவும் ரோஹித் சர்மா இல்லாத டைம் கேப்டனாகவும் விளையாடியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் மேலே கௌதம் கம்பீர் கேகேஆரில் கேப்டனாக இருந்தப்ப சூரியகுமார் யாதவ் தான் கொல்கத்தாவுக்கு வைஸ் கேப்டனாக இருந்திருக்காரு. அஃபிஷியலாக இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல, எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். Thank you.